ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். சின்ன சின்ன கதைகளை வைத்துக்கொண்டு பெரிய பெரிய விஷயங்களை நமக்கு எடுத்து காட்டுவதில் காஞ்சி மகாஸ்வாமி அலாதி பிரியம் கொண்டவர். நமக்காக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு கதையை மெதுவாக விவரித்து அந்த கதையிலே இருக்கிற நுட்பத்தை எடுத்து கொடுப்பார். ஒரு சின்ன குழந்தை வந்து உலகம் எப்படி இருக்கிறது என்று கேட்டால் என்ன பதில் சொல்வோம்? உலகம் பெருசாக இருக்கும், உலகம் உருண்டையாக இருக்கும். அந்த குழந்தைக்கு உருண்டை என்று சொன்னால் புரியவில்லை, பெருசு என்று சொன்னாலும் தெரியவில்லை. என்ன செய்வோம்? ஒரு சின்ன பந்தை எடுத்து கொடுத்து, நீ விளையாடுகிற பந்து, இந்த பந்து பெருசாக இருந்தால் அதுதான் உலகம் என்று காட்டுவோம் இல்லையா? அப்படித்தான் மகாஸ்வாமியும் ஓர் அற்புதமான நிகழ்ச்சியை எடுத்துக்கொள்கிறார். அவரே சொல்கிறார், இந்த கதையில் நான் சொன்ன மாதிரி இல்லாமல் சின்ன சின்ன மாற்றங்கள் கூட புராணங்களில் இருக்கலாம், ஆனால் இதை இப்படியே வைத்துக்கொண்டு பார்க்கலாம். எந்த கதை? தெய்வம் நரனாகவும் நாராயணனாகவும் வந்த கதை. நரன் நாராயணன் என்கிற அவதாரம். நரநாராயண அவதாரம் என்றே சேர்த்து சொல்வோம், தனித்தனியாக சொல்வதில்லை. ஒரு பக்கத்தில் நாராயணராக நின்றார், இன்னொரு பக்கத்தில் தன்னுடைய அம்சத்தை ஒரு மனிதனாக நிற்க வைத்தார். மனிதனாக நிற்பது நரன், இந்த பக்கத்தில் தெய்வ வடிவத்திலே நிற்பது நாராயணர். இதற்குத்தான் நரநாராயண அவதாரம் என்றே பெயர். இந்த நரநாராயணர்கள் காட்டில் தவம் செய்தார்கள். எங்கே தவம் செய்தார்கள் என்பதற்கு பல சான்றுகள் உண்டு. பதரிகாசிரமத்தில் தவம் செய்தார்கள், வட்டாரண்யத்தில் தவம் செய்தார்கள் என்றெல்லாம் பலவிதமாக இந்த கதை சொல்லப்பட்டிருக்கும், நீளும். அவர்கள் தவம் செய்தார்கள் என்பதுதான் முக்கியம். அப்படி தவம் செய்யும் போது என்ன ஆயிற்று? இந்திரனுக்கு பொறாமை வந்தது.
தேவலோகத்தினுடைய அதிபதி தலைவன் இந்திரன். தேவலோகத்தினுடைய அதிபதியாக அந்த ஆதிக்கத்தை, அதிகாரத்தை அவன் ஆட்சி செய்கிறான். அதனால் அவனுக்கு பெரிய அந்தஸ்து, பெரிய மதிப்பு, தேவலோகத்து அரசன் என்கிற சிம்மாசனம், இப்படி இந்த நிலை, அந்த பதவி அவனுக்கு கிடைத்திருக்கிறது. வேறு யாராவது தவம் செய்தால் அவனுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். காரணம், மிகப்பெரிய உச்சகட்டமாக உக்கிரமாக தவம் செய்தால் அவர்கள் இவனை காட்டிலும் உயர்ந்தவர்களானால் அப்போது அந்த பதவியும் அந்தஸ்தும் அதிலே வரக்கூடிய மதிப்பும் மரியாதையும் அவர்களுக்கு போய்விடும். இவனிடத்திலே இருந்து அவையெல்லாம் பறிக்கப்பட்டுவிடும். எனவே யாராவது தவம் செய்தால் அவன் பார்த்து கொண்டே இருப்பானாம். அந்த தவம் உக்கிரமாக மாறுகிறது, மிக மிக உயரமான எல்லையை தொடுகிறது என்றால் எப்படியாவது அந்த தவத்தை கலைப்பதற்கு வழி செய்து விடுவான். அதுதான் கதைகளிலே பார்க்கிறோம். பல நேரங்களில் யாரையாவது ஏவி விடுகிறான், அல்லது சில பெண்களை, அப்சர பெண்களை அனுப்பிவிடுகிறான். அப்போது அவர்கள் தவம் கலைந்து போகிறது. விஸ்வாமித்திரர் கூட மேனகையை பார்த்தவுடன் மயங்கிவிட்டார். பல முனிவர்கள் கூட இந்த மாதிரி பல வகையான மயக்கங்களுக்கு ஆளானார்கள், தவம் கலைந்து போயிற்று என்றெல்லாம் பார்க்கிறோம். இப்போது இந்திரனுக்கு நரநாராயணர்கள் தவம் செய்வதை பார்த்து கொஞ்சம் அச்சம் ஏற்பட்டது. என்ன செய்யலாம் என்று பார்த்தான். எப்படியாவது இந்த தவத்தை கலைத்து விட வேண்டும். யாரை முதலில் கலைப்பது? நாராயணரை கலைக்க முடியாது, மனித ரூபத்தில் இருக்கிற நரனை கலைத்து விடலாம் என்று பல வகையான மாயைகளை, வசியங்களை அந்த நரனுக்கு ஏற்படுத்தினான். சுற்றிலும் ஜகஜ்வால்யமான ஒளி, ஆங்காங்கே அற்புதமான இசை, இப்படியெல்லாம் மயக்கம் கலந்த விஷயங்கள் வந்தன. நரனாக இருந்தவன் அப்படி பார்த்தான். அவனுக்கு கோபம் வந்தது. அந்த கோபத்தில் ஒரு ஹூங்காரமிட்டான். அந்த ஹூங்காரத்தில் அவன் பக்கத்திலே வந்து அவனை மயக்க முயற்சி செய்தவர்கள் அந்த பக்கம் ஓடிவிட்டார்கள். அந்த கூட்டத்தில் முக்கியமாக இருந்தவர்கள் அப்சர பெண்கள். அவர்கள் இவன் பக்கத்திலேயே போக முடியாது, இவன் கோபப்படுகிறான், இவனுடைய கோபத்திற்கு யார் ஆளாவது என்று அந்த பக்கம் போய்விட்டார்கள். அந்த பக்கம் போனவர்கள் சற்று யோசித்தார்களாம். நாம் இந்திரனிடத்தில் தான் இருக்கிறோம், இந்திரன் தான் நமக்கு சோறு போடுகிறான், எனவே அவனை பகைத்து கொள்ள முடியாது, அவன் போய் இவர்களை கலைக்கச் சொல்லி இருக்கிறான், என்ன செய்வது? நாம் எந்த இடத்திலே சம்பளம் வாங்குகிறோமோ, எந்த இடத்திலே சாப்பாடு பெறுகிறோமோ அந்த வீட்டிற்கு இரண்டகம் நினைக்க முடியுமா? அதனால் வேறு வழி இல்லை, எப்படியாவது இந்த தவத்தை கலைத்து விடலாம் என்று பார்த்தவர்கள் இப்போது நாராயணருக்கு பக்கத்திலே வந்து நின்றார்கள்.
அழகான பெண்களாக வந்து நின்றார்கள். நாராயணர் கோபப்படவில்லை. மனிதனுக்கு கோபம் வந்தது, ஆனால் இவருக்கு கோபம் வரவில்லை. சாந்தமாக இருந்தார். அவர்களை அப்படி ஏறிட்டு நிமிர்ந்து பார்த்தார். ஆஹா, நம்மை பார்க்கிறார், இப்போது வசியப்படுத்தி விடலாம் என்று அவர்கள் திட்டம் போட்டபோது மெல்ல அப்படி தொடையை தட்டினாராம். ஊரு என்றால் இடை, இடையோடு கூட இருக்கிற தொடை என்று பெயர். திருவேங்கடநாதன் ஊருஹஸ்தத்தில் நிற்கிறார் என்று சொல்லுவோம். அந்த தொடையை தட்டியவுடன் ஒரு பெண் வடிவம் அழகாக எழுந்தது. அவளுக்குத்தான் ஊரு வசி, ஊர்வசி என்றே பெயர். அவருடைய ஊருவிலே இருந்து வசியமாக தோன்றியவள் ஊர்வசி. இப்போது அந்த பெண்கள் ரம்பையும் திலோத்தமையும் மேனகையும் மற்றவர்களும் வந்திருந்தார்களே, அவர்கள் நாணப்பட்டார்கள். இவளுடைய அழகுக்கு முன்னால் நாங்கள் என்ன? அப்படி நாணப்பட்டவர்கள் மெல்ல சிந்தித்தார்களாம். அங்கேயே அமர்ந்தார்கள். அமைதியாக அந்த நாராயணரை வழிபட ஆரம்பித்தார்கள். அப்படி ஆரம்பித்த போது அவர்கள் சொன்னார்களாம், நினைத்து கொண்டார்களாம், என்ன தெரியுமா? அழகு வெளியில் இல்லை. நாங்கள் ஏதோ வெளியில் இருக்கிற அழகு உங்களை வசியப்படுத்தி விடலாம் என்று வந்தோம். ஆனால் உங்களுக்குள்ளேயே அந்த அழகு இருக்கிறது என்பதை ஊர்வசி வழியாக காட்டிவிட்டீர்கள். நாங்கள் இந்த அழகை கொடுத்து இந்த அழகோடு கூட இருக்கக்கூடிய அதிகாரம், செல்வம், பலம் இவற்றையெல்லாம் கொடுத்து இவைதானே மயக்குகின்றன. நம்மை மயக்கக்கூடியவை என்ன? பணம், பணத்தோடு வருகிற வசதிகள், வசதிகளோடு வருகிற அதிகாரம், அதிகாரத்தால் கிடைக்கிற பலம், இவற்றைத்தானே நாம் பார்த்து மயங்கி போகிறோம். இவையெல்லாம் வெளியிலே இருக்கின்றன என்று நினைத்து கொண்டு உங்களை வசியப்படுத்தலாம் என்று நாங்கள் வந்தோம். ஆனால் உங்கள் உள்ளத்திற்குள்ளே அமைதி, ஆனந்தம் இருக்கிறது என்பதை இப்போது புரிந்து கொண்டோம். இந்த கதையை அப்படியே எடுத்து நமக்கு கொடுக்கிறார் மகாஸ்வாமி. செல்வம், செல்வத்தால் கிடைக்கிற மகிழ்ச்சி, பொருட்களால் கிடைக்கிற மகிழ்ச்சி, அதிகாரத்தால் கிடைக்கிற மகிழ்ச்சி, இந்த சந்தோஷமெல்லாம் வெளியில் இருக்கிறது என்றுதானே எதையோ வெளியில் தேடிக்கொண்டு தேடிக்கொண்டு ஓடுகிறோம். ஆனால் எங்கே இருக்கிறது தெரியுமா அந்த மகிழ்ச்சி? அந்த அமைதியும் மகிழ்ச்சியும் உள்ளத்திற்குள்ளே இருக்கின்றன. எதையும் வெளியிலே தேட வேண்டாம், உள்ளுக்குள்ளேதான் அது இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டால் அதன் பின்னர் தெய்வீக அமைதி கிடைத்துவிடும். ஊர்வசி அப்படி வெளியில் வந்தாள். ஊர்வசியை உருவாக்குகிற பலம், ஒன்றை நான் கிரியேட் பண்ணுகிறேன் என்று இருக்கிற அந்த பலம் இருக்கிறதே, அந்த பலம் கூட உள்ளுக்குள்ளேதான் இருக்கிறதே தவிர வெளியில் இல்லை. அப்படியானால் ஆற்றல், எவ்வளவு சொல்கிறோம். ஒருவருடைய ஆற்றல் என்பது உள்ளுக்குள்ளே இருக்கிறது, ஒருவருடைய மகிழ்ச்சி என்பது உள்ளுக்குள்ளே இருக்கிறது, ஒருவருடைய அன்பு என்பது உள்ளுக்குள்ளே நிறைந்து வெளிப்பட வேண்டுமே தவிர அது வெளியிலே இருந்து உள்ளே போகாது. இந்த அந்தர்முகமான மகிழ்ச்சி, இன்ட்ராஸ்பெக்ஷன் தான் மகிழ்ச்சியை தரும் என்பதை நம்முடைய வேதங்களும் உபனிஷதங்களும் எவ்வளவு அழகாக சொல்லுகின்றனவோ அவற்றையெல்லாம் மொத்தமாக சேர்த்து ஒற்றை கதையில் வைத்து எப்படி ஊர்வசி என்கிற ஆற்றல், எப்படி உள்ளத்தில் மகிழ்ச்சி என்கிற அமைதி, இவையெல்லாம் உள்ளுக்குள்ளே இருந்து வந்தனவோ அப்படித்தான் நம்முடைய ஆற்றலும் நம்முடைய மகிழ்ச்சியும் நம்முடைய சந்தோஷமும் உள்ளத்திற்குள்ளே இருக்கிற அந்த இறை தன்மையிலிருந்து வர வேண்டுமே தவிர வெளியிலிருந்து வராது என்பதை விளக்குகிறார். ஒரு சின்ன கதைதான். அவரே சொல்லுவது போல ஒரு சின்ன கதை. இந்த கதைக்கு பலவிதமான மாற்றங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த கதையின் இந்த அம்சங்களை எடுத்துக்கொண்டால் நம்முடைய வாழ்க்கையை சரியாக வாழ முடியும் என்று கூறுகிறார். அந்த உண்மையைத்தான் இந்த நர நாராயணர்கள் தபஸ் பண்ணின கதையில் உணர்கிறோம். சொல்லப்போனால் தட்சிணாமூர்த்தி உட்கார்ந்து தியானத்தில் இருக்கும்போது சுற்றி இருக்கிற சனகாதி முனிவர்கள் அவரிடத்திலே இருந்து கற்கிறார்கள் என்று சொல்கிறோம். எதை கற்கிறார்கள்? சொல்லாமல் சொல்லிக் கொடுக்கிறார் என்று சொல்லுகிறோமே. அவர் அமைதியாக உட்கார்ந்திருப்பதை பார்த்து அந்த உள்முகமான அமைதியில்தான் வாழ்க்கை இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்கிறார்கள். நமக்கு தட்சிணாமூர்த்தியாக இருந்து காஞ்சி மகாஸ்வாமி அந்த உபதேசத்தை தருகிறார். உள்ளுக்குள்ளே அவருடைய உபதேசத்தை உணரும் போது எத்தகைய அலாதியான மகிழ்ச்சி கிடைக்கிறது. குருவின் காலடியில் அந்த மகிழ்ச்சியோடு பணிவோம் வாருங்கள்.